அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கிருஷ்ண ஜெயந்தி எப்பொழுது வருகிறது, இந்த கிருஷ்ண ஜெயந்தியினுடைய புராணங்கள் சொல்வது இதுதானா, இதனுடைய கதைகள் என்ன, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கிருஷ்ணரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கோவிந்தா கோவிந்தா என்ற ஒரு திருநாமத்தை மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிருஷ்ண ஜெயந்தி எப்பொழுது ஆரம்பமாகிறது, இந்த நாளில் எப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணரை வழிபட வேண்டும், இதனால் நமக்கு என்ன நன்மைகள்லாம் வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லா விஷயங்களையுமே இந்த ஒரு வீடியோவின் மூலமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். திருமாலினுடைய அவதாரங்களில் மிகவும் முக்கியமான அவதாரமாக கிருஷ்ணர் அவதாரம் உள்ளது. கிருஷ்ணர் அவதரித்த நாள் கிருஷ்ண ஜெயந்தியாக வந்து பார்த்திங்கன்னா ஆண்டுதோறுமே கிருஷ்ண ஜெயந்தியாக வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. கிருஷ்ண ஜெயந்தி எப்பொழுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டிற்கான கிருஷ்ண ஜெயந்தி வரக்கூடிய ஆகஸ்ட் 26ஆம் தேதி திங்கட்கிழமை என்று வருகிறது. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளே கிருஷ்ணர் அவதரித்த நாளாக கருதப்படுகிறது. வரக்கூடிய ஆகஸ்ட் 26ஆம் தேதி காலை 9:13 மணி முதல் அடுத்த நாளான ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலை 7:30 மணி வரை அஷ்டமி திதியானது வந்து பார்த்திங்கன்னா வருகிறது. ரோஹிணி நட்சத்திரம் வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் 26ஆம் தேதி இரவு 9:41 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடங்கி அடுத்த நாளான 27ஆம் தேதி இரவு 8:54 மணி வரை வந்து பார்த்திங்கன்னா வருகிறது. அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் ஆகஸ்ட் 27ஆம் தேதியே வந்து பார்த்திங்கன்னா இணைந்து வருவதனால அன்றைய தினமே வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தியாக வந்து கொண்டாடப்படுகிறது. புராணங்களுமே கிருஷ்ண பெருமான் ஆவணி மாதத்தில் ரோஹிணி நட்சத்திரத்தில் தேய்பிறை அஷ்டமியில் அவதரித்ததாக வந்து சொல்லப்படுது. கிருஷ்ண பெருமான் இரவு நேரத்தில் அவதரித்ததாக புராணங்கள் கூறுவதனால கிருஷ்ண ஜெயந்தி எப்பொழுதுமே மாலை நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடப்படுகிறது. கிருஷ்ணர் அவதரித்த நாளை கிருஷ்ண ஜெயந்தி என்று மட்டுமன்றி gokulashtami, ஸ்ரீ ஜெயந்தி, அஷ்டமி ரோஹிணி என்று வந்து பார்த்திங்கன்னா பல பெயர்களில் அழைக்கப்படுகின்றனர். தமிழ்நாடு மட்டுமின்றி வட இந்தியாவிலுமே வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி மிகவும் கோலாகலமாக வந்து கொண்டாடப்படுகிறது. அதே போல் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படக்கூடிய அதே ஆகஸ்ட் 26ஆம் தேதி அன்றே வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகையும் வருகின்றன. முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை தினமும் கிருஷ்ண ஜெயந்தியும் இணைந்து வருவது கூடுதல் சிறப்புகளாகும்.
இன்றைய தினத்தில் கிருஷ்ணர் மற்றும் முருகப்பெருமான் இருவரையும் அன்றைய தினத்தில் வழிபடுவதனால குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு விரைவில் குழந்தை பேறு உண்டாகும் என்பது பக்தர்களினுடைய நம்பிக்கையாகும். கிருஷ்ண ஜெயந்தி தினத்தில் வீடுகளில் உள்ள குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் வேடம் தரித்து அவர்களை வந்து பார்த்திங்கன்னா வீடுகளில் நடக்க வைப்பதனால தங்களது வீடுகளில் கிருஷ்ணரே உலாவதாக வந்து பக்தர்கள் நம்புகின்றனர். கிருஷ்ண ஜெயந்தி என்றாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது குட்டி கிருஷ்ணனும் குட்டி ராதையும் தான். அதோடு குழந்தைகளுக்கு குட்டி கிருஷ்ணரை போல வேடமிடுவது, அவரை வீட்டுக்கு அழைப்பது போல பாத சுவடுகள் போடுவது போன்ற நிகழ்வானது தான் வந்து நினைவுக்கு வரும். எப்பொழுதும் விரதம் இருப்பதை போல கிருஷ்ண ஜெயந்திக்கு விரதங்களை இருந்தால் பல விசேஷ பலன்களானது வந்து கிடைக்கும் என்கின்றார்கள் முன்னோர்கள். அதே போல் இந்த ஒரு கிருஷ்ண ஜெயந்திக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி பூஜை முறைகள்லாம் வந்து செய்ய வேண்டும், எப்படி வந்து பார்த்திங்கன்னா விரதங்களை இருக்க வேண்டும் அப்படின்னு குறித்து இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த நாளில் காலையிலே எழுந்து நீராடி திலகம் அணிந்து கிருஷ்ணரை வழிபட வேண்டும். இந்த தினத்தில் 3.75 நாளிகையாவது வந்து பார்த்திங்கன்னா விரதங்களை இருப்பது நல்லது. இதனால் நம்ம 3 பிறவிகளில் செய்த பாவங்களானது வந்து பார்த்திங்கன்னா தீரும். மழலை செல்வம், குறையாத செல்வங்கள் போன்ற வரன்கள் தருவார். அதேபோல் விரதத்தின் போது பழங்கள், பழச்சாறுகள் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி முடியாதவர்கள் அரிசியால் செய்ததை தவிர வேறு ஏதேனும் உணவை உண்ணலாம். கிருஷ்ணர் பிறந்தபோது மூவர் மட்டும் விழித்திருந்ததாக வந்து சொல்லப்படுது. வசுதேவர், தேவகி மற்றும் சந்திர பகவான். இதனால கிருஷ்ண ஜெயந்தி பூஜையான சூரியன் மறைந்த பின்னர் மாலை நேரத்தில் செய்வது மிகவும் சிறந்தது. பூஜிப்பதற்காக கிருஷ்ணனினுடைய புகைப்படம் அல்லது விக்கிரகம், சிலை ஏதேனும் ஒன்றை பூஜை செய்வதற்கு முன்னர் நன்கு சுத்தம் செய்து சந்தனம், குங்கும திலகம் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வைக்க வேண்டும். பூஜைக்கு வந்து பார்த்திங்கன்னா வைக்கக்கூடிய இடத்துல ஒரு பலகை வைத்து அதன் மீது வந்து பார்த்திங்கன்னா அந்த சிலையை வைக்க வேண்டும். சிலையோ படமோ எது உங்கள் வீட்டில் இருக்கோ அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த பலகை மீது வைத்து விட வேண்டும். அப்படி இல்லையா முடிந்தால் நீங்களே வந்து பார்த்திங்கன்னா களிமண்ணால் கிருஷ்ணர் சிலையை செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பானது. அதேபோல் பூஜை தொடங்குவதற்கு முன்னர் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணருக்கு முன் ஒரு வாழை இலையை போட்டு அதன் மீது சிறிது அரிசியை வந்து பரப்பி அதன் மீது ஒரு வெண்கல குடம் நிறைய நீருடன் வந்து வைக்க வேண்டும். அதன் மீது மாவிலை வைத்து தேங்காயை கலசம் போல வந்து வைத்து கொள்ளணும். அதேபோல் கலசத்தினுடைய வலதுபுறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளால் பிள்ளையாரை வந்து பிடித்து வைக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியமானது. பிள்ளையாரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மஞ்சளால் கொண்டு வந்து பிடித்து வைப்பது ரொம்ப சிறந்தது. அதன் பின்னர் அந்த கலசத்திற்கும் பிள்ளையாருக்கும் திலகம் இடவும். அதேபோல் பூக்கள் மாலைகள் வந்து பார்த்திங்கன்னா போட வேண்டும். இவருக்கு பிடித்தமான வந்து நெய்வேத்தியங்களை வந்து செய்து வைத்திருப்பீங்க இல்லையா, அந்த நெய்வேத்தியங்கள்லாம் வந்து படைக்கணும். அதாவது கிருஷ்ணருக்கு பிடித்த சீடை, முறுக்கு அல்லது உங்களால் செய்ய முடிந்த இனிப்பு வகைகளும் நாவல் பழங்கள், விளாம்பழம் இந்த மாதிரி உள்ளிட்டவை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வைத்து பூஜையை நீங்கள் தொடங்கலாம். பூஜை தொடங்குவதற்கு முன்பாக கிருஷ்ணருக்கு பிடித்த நெய்வேத்தியங்களை வந்து வைத்து வணங்கி குறைந்தது சிறிது வெண்ணெய்யும் அவல் வைத்து வந்து பார்த்திங்கன்னா படைப்பது நல்லது. மேலுமே உங்களுடைய வீட்டில் குட்டி குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய பாதங்களில் அரிசி மாவால் கிருஷ்ண பாத சுவடு வைக்கலாம். அல்லது நம்மளுடைய கைகளால் கிருஷ்ண பாதங்களை வந்து பார்த்திங்கன்னா வெளியிலிருந்து வீட்டின் உள் நோக்கி வருவது போல சுவடு பதிக்கவும். பூஜை தொடங்குவதற்கு முன் நெய் விளக்கேற்றி அதன் முன் பூஜை பொருட்களை வைத்து பிள்ளையாரையும் கிருஷ்ணரையும் வணங்கி பூஜையை தொடங்கலாம். தடை ஏதும் இல்லாமல் பூஜை நிறைவேறும். மேலுமே கிருஷ்ணரை வந்து பார்த்திங்கன்னா மனதில் நினைத்து கொண்டு கிருஷ்ண துதிகள் மந்திரங்களை சொல்வது நல்லது. கலசத்தையும் கிருஷ்ணரையும் வணங்கி தீப தூப ஆராதனைகளை வந்து செய்ய வேண்டும். கிருஷ்ண துதி செய்யும் போது மலர்களை கிருஷ்ணர் மீது தூவ வேண்டும். குறைந்தது கிருஷ்ணர் ராதைக்கான காயத்ரி மந்திரமாவது வந்து பார்த்திங்கன்னா சொல்ல வேண்டும். மேலும் ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தை வரம் வேண்டக்கூடிய பெண்கள் பூஜை செய்யும்போது கிருஷ்ணர் விக்கிரகத்தை நம்மளுடைய மடியில் வைத்து தாளாட்டுவது போலவும் அவருக்கு வெண்ணெய் பலகாரங்கள் வந்து கொடுப்பது போன்று வந்து செய்து கொள்ளலாம். அதேபோல் பூஜை முடிந்தவுடன் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணருக்கு முன் வைத்துள்ள கலசத்தை வலதுபுறமாக வந்து நகற்றி வைக்க வேண்டும். அதன் பின்னர் கிருஷ்ணருக்கு படைத்த பலகாரங்களை அருகில் உள்ள குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கலாம். பின்னர் நீங்களும் எடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதனை சுவைத்து கொள்ளலாம். பூஜை முடிந்த பின்னர் சந்திரனை பார்த்து வணங்குவது நல்லது. ஏனெனில் கிருஷ்ணர் அவதரித்ததை பார்த்த சந்திர பகவானை நாம் தரிசிப்பதன் மூலமாக அவருடைய அருளுமே நம்மளை வந்து நாம் வந்து பார்த்திங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். கிருஷ்ண ஜெயந்திக்கு மறுநாள் ஏழை சிறுவர் சிறுமிகளுக்கு உணவு, உடை, கல்விக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களால் இயன்ற அளவு உதவியை வந்து பார்த்திங்கன்னா செய்யுங்கள். அப்படி செய்வதனால நம்மளுடைய வாழ்வில் உள்ள எல்லா மனக்குறைகளையும் நீக்கி மகிழ்ச்சி நிறைந்ததாக வந்து மாற்றுவார். ஏன் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்லையுமே கிருஷ்ண ஜெயந்தி அன்று குழந்தை கிருஷ்ணரினுடைய பாதத்தை நம்மளுடைய வீட்டில் கோலமாக வரைகின்றோன்னு தெரியுமா? நாரத முனிவர் ஒரு சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிருஷ்ண பக்தர்களினுடைய வீட்டுக்குமே சென்றபோது எல்லோரினுடைய இல்லத்திலும் கண்ணன் இருப்பதை கண்டு அதிசயித்தார். அதேபோல் பிருந்தாவனத்தில் ஒவ்வொரு வீட்டிலுமே கிருஷ்ணர் ஆடி பாடினார். இந்த காட்சியை சிவபெருமானே வந்து பார்த்திங்கன்னா தரிசித்து பரவசமும் ஆனந்தமும் அடைந்தார். இப்படி ஒரே நேரத்தில் பல்லாயிரம் இடங்களில் இருக்கின்றார் நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மா. நான் எங்குமே இருப்பேன் என்பதை கோடி பக்தர்கள் இருந்தாலுமே அத்தனை பக்தர்களையுமே வந்து பார்ப்பேன் என்று காப்பேன் என்பதை வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிடவே ஒவ்வொருவருடைய வீட்டிலுமே கிருஷ்ண ஜெயந்தி என்று கிருஷ்ணனினுடைய திருவடிவ கோலங்களை வந்து பார்த்திங்கன்னா போடுகிறார்கள். கிருஷ்ணரினுடைய சிலைக்கு பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். அதில் வந்து பார்த்திங்கன்னா துளசி இருந்தால் இன்னும் சிறப்பு. பிறகு கிருஷ்ணருக்கு பிடித்த தயிர், வெண்ணெய், அவல் கண்டிப்பாக வைக்க வேண்டும். சீடை, முறுக்கு, லட்டு போன்ற இனிப்பு உணவுகளை வந்து வைக்க வேண்டும். முடிந்த அளவுக்கு பூஜையை வந்து பார்த்திங்கன்னா மாலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள் வந்து செய்வதனால ரொம்ப சிறப்பு.
நீ எனக்கு ஒரு இலையை கொடு அல்லது பூவை கொடு, இல்லை ஒரு பழத்தை கொடு, அதுவும் இல்லை என்றால் கொஞ்சம் தண்ணீர் கொடு, எதை கொடுத்தாலும் பக்தியோடு கொடு, சுத்தமான மனமுள்ளவன் பக்தியோடு கொடுப்பதை நான் சாப்பிடுவேன் என்றார் கீதையில் கண்ணன். அதேபோல் பாகுபாடு, அதாவது பாகுபாடு பாராமல் குழந்தை உள்ளம் படைத்த கண்ணனை வணங்கினால் வாழ்நாள் முழுவதுமே கிருஷ்ண பரமாத்மா தம்முடைய பக்தர்களை தன் கண்ணை போலவே வந்து பார்த்தீங்கன்னா காப்பார். கண்ணினுடைய அருளாசியால் சகல நலமும் பெற்று வளமோடும் நலமோடும் அனைவரும் மகிழ்ச்சியாக வந்து வாழ்வோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.